ஓம் சக்தி. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுகா அண்ணாமார் நகரை சார்ந்த கலையரசன் புனிதா தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அஞ்சு அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அம்மா அஞ்சாவது மாதம் தான் மனமிறங்கி கருவை தக்க வச்சு ஆண் வாரிசாக வரமாக கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம
ஏன்
உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன்.
இங்கே கூட்டிகிட்டே போங்க. சரி சரி, ஆ ஆ அவ்வளோதான், அவ்வளோதான். பிடிச்சா
பத்து ஆண்டு காலம் அவங்க
சரி,
பத்து ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அஞ்சு மாசம் தொடர்ந்து வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அஞ்சாவது மாதம் தான் மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. இவன் பத்து ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கையை போல ஒவ்வொரு தம்பதிகளும் அம்மாவை தேடி வந்து மடிப்பிரசாத கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நான் மூணு மாசம் வந்துட்டேன், அஞ்சு மாசம் வந்துட்டேன், எனக்கு இன்னும் கருத்தங்கள்னு நிறைய பக்தர்கள் கேள்வி கண்ண தொடுக்கிறீங்க. நீங்க எத்தனை மாசம் கும்பப்படையில பிரசாதம் வாங்கி சாப்பிடுறீங்களோ அதே போல அம்மா உங்களுக்காக வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. மூன்று அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆண்டு காலம் கெடு இருக்கு. அந்த ஓராண்டு காலத்துக்குள்ளதாக அம்மா நிச்சயமாக மனமிறங்கி வரம் கொடுப்பாங்க. அந்த முன்ஜென்ம சாபப்பினை கர்ம பலன் அத்தனையும் உங்களுக்காக வேறறுத்து வாதாடி வரம் தருவாங்க. அந்த ஓராண்டு காலத்துக்குள்ளதாக கரு தங்காம போயிடுச்சுன்னா மீண்டும் அடுத்த வருஷம் கும்பப்படைகளுக்கு கணவன் மனைவி இருவரும் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிடணும். இந்த தம்பதிகளுக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. அந்த குழந்தை அழுந்துகிட்டே இருக்காங்க, அதனால பின்னாடி தூக்கிட்டு போயிருக்காங்க. நீங்க சொல்லுங்கப்பா, நம்ம அம்மா கோயில் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நண்பர்கள் மூலியமா தான் சாமி.
சரிங்கப்பா. இப்போ பத்து வருஷம் நீங்க எவ்வளவோ ஏக்கத்தோட இருந்திருப்பீங்க.
ஆமாங்க. ம்
அந்த ஏக்கத்தையும் கண்ணீரும் அம்மா வேறெடுத்து அஞ்சாவது மாசம் தான் மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாமி, உண்மையாலுமே அது நாங்கள் சொல்லவே முடியாது. நாங்கள் எத்தனையோ பக்கம் போயிட்டு வந்திருக்கோம், எத்தனை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிருக்கிறோம், எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம். எல்லாத்தையும் தாண்டி அந்த அஞ்சாவது மாசம் நடந்தது எங்களுக்கு என்னங்கிறது எங்களுக்கே தெரியும். என்ன நடந்தது ஆச்சரியம் தான்.
ஆச்சரியம்,
அந்த அஞ்சாவது மாசம் என்ன நடந்தது, நாங்களுக்கு என்ன என்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னு தெரியும்.
நீங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆச்சுங்கிறது அந்த அஞ்சாவது மாசமே நடந்துருச்சுங்க.
சந்தோஷமா,
அந்த அஞ்சாவது மாசம் கும்பப்படையில் போட நான் வந்து நிக்கவே இல்லை.
சந்தோஷம்,
கடைசியா பஸ் ஏறி பதினொன்னே முக்காலுக்கு வந்து நான் வாங்கி சாப்பிட்டு போனேன் மலையில.
சந்தோஷமா, சந்தோஷம்.
அந்த மலையில வாங்கி சாப்பிட்டு போனேன்.
இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வீடியோ மூலியமா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை போல மழலை செல்வத்துக்காக தேடி வர அத்தனை பேத்துக்கும் நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி வரம் கொடுக்கணும்னு நீங்க வேண்டிக்கங்க. ஏன்னா நீங்க அம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்கீங்க, நீங்களும் வேண்டிக்கணும்.
கண்டிப்பாங்க சாமி,
நானும் நித்த நித்தம் அந்த பக்தர்களுக்காக வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பாங்க சாமி,
சரிங்களா? உங்களை போல எல்லோருக்கும் அம்மா மனமிறங்கி வரம் கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சாமி,
சரிங்களா? நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா சரி. சரிங்களா?
கண்டிப்பாங்க சாமி.
மீண்டும் அடுத்த கருவை தக்க வச்சு அம்மா உங்களுக்கு மகளாக பிறப்பாங்க. இப்ப ஆண் வாரிசு கொடுத்துட்டாங்க, அடுத்து பெண் குழந்தையும் வரமாக தருவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
சொல்லுங்க.